அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைக்கான பதிவினில் நாலு துவாக்களினை கற்றுக்கொள்வோம். மிகச்சிறந்த துவாக்கள். இதில் உள்ளவற்றை முயற்சி செய்து மனனமிட்டுக் கொள்ளுங்கள். முழுமையாக மனனம் செய்து கொண்டு வளமையாக ஓதி வருவதற்கு முயற்சி செய்து கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியுடன் இருக்கும். மேலும் சோதனைகள் எதன் மூலமாக வருகின்றது என்றால் உங்களுடைய செல்வத்தின் மூலமாகவும் பிள்ளைகளின் மூலமாகவும் கிடைக்கும். இவற்றின் மூலமாகவே சோதனைகள் அதிகமாக கிடைக்கும். செல்வத்தில் எவ்வாறு சோதனை வரும் என்றால், செல்வத்தை அல்லாஹ் ஒரு சிலருக்கு குறைத்தும் கொடுப்பான், மேலும் சிலருக்கு அதிகமாக கொடுப்பான். இரண்டுமே சோதனையே. அதிகமானவர்கள் நினைத்து கொண்டு இருப்பது என்னவென்றால், செல்வம் இல்லாமல் வறுமையுடன் இருப்பதே சோதனையாகும் என்று. நல்ல வசதியுடன் இருப்பவர்களுக்கு சோதனை இல்லை என்றும் நினைப்பார்கள். அது தவறான ஒரு விடயம். ஏனென்றால் பணம் இல்லாத ஒரு மனிதனும் ஹலாலாக இருக்கின்றான் எனில், அல்லது அவன் தவறான வழியில் செல்கின்றானா என்பதில் சோதிக்கின்றான். அது செல்வத்தை குறைத்து சோதிப்பான். அடுத்ததாக செல்வத்தினை அதிகமாக கொடுத்தும் சோதிப்பான். அதாவது அவன் அதிகம் அதிகம் சதக்கா செய்கின்றானா, சரியாக செல்வத்தினை அளந்து சரியான அளவு திட்டத்தின்படி கொடுக்கின்றானா, எல்லாவற்றையும் அல்லாஹ் பார்த்து கொண்டு இருப்பான். நிறைய செல்வம் இருக்கும் போது நிறைய சதக்கா செய்ய தோன்றாது. ஏனென்றால் ஷைத்தான் பயமுறுத்துவான். நீ அதிகமாக சதக்கா கொடுத்து கொண்டே இருந்தால் உன்னுடைய செல்வம் குறைந்துவிடும் என்று சொல்லி. எனவே அதிகமானோர்கள் சதக்கா செய்ய மாட்டார்கள், கஞ்சத்தனமாக இருப்பார்கள். இது எல்லாமே சோதனையே. எல்லாவற்றுக்குமே மறுமையில் கேள்வி கணக்குகள் இருக்கின்றது. அடுத்ததாக எதில் சோதனை வரும் என்றால் பிள்ளைகள் மூலமாக. சிலருடைய பிள்ளைகள் மூலமாக நிறைய மன கஷ்டங்கள் ஏற்படும். அதாவது பெற்றோர்களுடைய பேச்சுகளை கேட்க மாட்டார்கள். எல்லா இல்லங்களிலும் குழப்பங்கள் வரும் குழந்தைகள் மூலமாக.
அல்லாஹ் தெளிவாக கூறிவிட்டான், இவற்றிலிருந்து சோதிப்பேன் என்று. இந்த சோதனைகளிலிருந்து வெளியே வர வேண்டுமென்றால் துஆக்கள் மட்டுமே உள்ள வழியாகும். துஆக்களினை தவிர வேறு எந்த விதமான தீர்வும் கிடையாது. குறிப்பாக பெண்கள் இந்த துஆக்களினை ஓதி வாருங்கள். பெண்களுக்கு இதில் அதிக மனக்கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் ஏற்படும். பெண்கள் நீங்கள் கேட்கக்கூடிய துஆக்களினால் பொருளாதாரம் அதிக அளவில் உயரும். உங்கள் கணவனின் வருமானம் பல மடங்குகளில் பெருகும். உங்களுடைய பிள்ளைகள் வெற்றியாளர்களாக உருவாகலாம். மிகச்சிறந்த துஆ என்றால் அது தாயுடைய துஆவாகும். அல்லாஹ் மிக விரைவிலேயே நிறைவேற்றித் தருவான். மறக்காமல் பெண்கள் இந்த நான்கு துஆக்களினையும் மனனம் செய்து வைத்துக்கொண்டு எந்த நேரத்திலும் இதை தொடர்ந்து ஓதி வர வேண்டும். இந்த நான்கு துஆக்களினையும் ஓதிவிட்டு நன்றாக துஆ செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இவற்றை ஓதி வருகின்ற போது நல்ல மாற்றம் ஒன்று ஏற்படும். வறுமை பிரச்சினைகள் நிச்சயமாக நீங்கிவிடும். பரக்கத் நிறைவாகும். குடும்பம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும். ரப்பிஜ் அல்னி முகீம ஸலாத்தி வமின் ஜுர்ரியாத்தி ரப்பனா வதகப்பல் துஆ. என் இறைவனே, தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளோர்களையும் ஆக்கியருள்வாயாக. எங்கள் இறைவனே, என்னுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக்கொள்வாயாக. ஒரு வெற்றிக்கான முதல் படியே தொழுகையாகும். தொழுகை இல்லாமல் வெற்றி வரவே வராது. சம்பாத்தியத்தில் பரக்கத் ஏற்படும். இதை கூறுவதன் மூலமாக உங்களுடைய பிள்ளைகளும் தொழுகையாளிகளாக ஆனால் நிச்சயமாக அவர்களும் வெற்றி பட்டியலில் இடம்பெறுவார்கள். நல்ல முறையில் வளர்வார்கள். அடுத்ததாக இரண்டாவதாக, ரப்பி ஹப்லி மினசாலிஹீன். என்னுடைய இறைவா, நீ எனக்கு சாலிகான ஒரு நன்மகனை தந்தருள்வாயாக. இந்த துஆவினை குழந்தை இல்லாதோரும் இருப்போர்களும் ஓத முடியும். ஏனென்றால் இதன் மூலமாக உங்களுடைய குழந்தைகள் சாலிகானோர்களாக வளருவார்கள். அடுத்ததாக மூன்றாவது, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜ் அல்னலில் முத்தகீன இமாமா. இந்த துஆவின் சிறப்பு என்னவெனில், உங்கள் பிள்ளைகளும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பார்கள். இதன் மூலம் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். இதனுடைய பொருள், எங்கள் இறைவா, எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியரிடமிருந்தும் எங்களுக்கு கண்களின் குளிர்ச்சியினை அளிப்பாயாக.
இன்னும் பயபக்தியுடையோர்களுக்கு எங்களை இமாமாக வழிகாட்டியாக ஆக்குவாயாக. இதனூடாக உங்கள் மனம் சந்தோஷம் படும்படி நடந்து கொள்வார்கள். சண்டை சச்சரவுகள் நீங்கும். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. அடுத்ததாக அல்லாஹும்ம லா ஷால இல்லா மா ஜஅல்தஹு ஷஹ்லா வ அன்த தஜஅலுல் அஸ்ன இதா ஷிஹ்த ஷஹ்லா. யா அல்லாஹ், நீ லேசாக்குவதை தவிர வேறு எதுவும் இலேசானதாக இல்லை. நீ நாடினால் துன்பங்களையும் இலகுவாக்கி விடுவாய். இந்த துவாவினை ஓதுவதன் மூலமாக எம்முடைய கஷ்டங்கள் துன்பங்கள் மலை போன்று இருந்தாலும் அவை அனைத்தும் இலேசாக்கப்பட்டு விடும். காரியங்களை இலேசாக்கி தருவதாக இதை ஓத முடியும். இதன் மூலமாக முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சினைகளையும் அல்லாஹ் இலேசாக்கி தருவான். நிச்சயமாக சந்தோஷமாக வாழ்க்கை மாறும். துவாவை விட சிறந்த ஆயுதம் வேறு எதுவுமே கிடையாது. நம்பிக்கையுடன் எந்த நேரத்திலும் ஓத முடியும். இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரினதுமுடைய எல்லா கஷ்டங்களையும் வல்ல இறைவன் நீக்குவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.